ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தமிழ் சினிமாவின் அழகான கதாநாயகி பூம்புகார் திரைப்படத்தில் கண்ணகியாகவே வாழ்ந்து காட்டியவர் கண்ணகியின் வரலாறை படிக்கும்போது கண்ணகி எப்படி இருந்தார் என்று யாருக்கும் தெரியாது ஆனால் பூம்புகார் வடத்தை பார்த்தால் கண்ணகி இப்படித்தான் இருந்திருப்பார் என்பதை நம்மால் கணிக்க முடியும் அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை நூற்றாண்டு காலம் சினிமாவில் நடித்தவர் பலம் பெரும் நடிகை சி ஆர் விஜயகுமாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பல மறக்க முடியாத கதாபாத்திரங்களை நடித்த தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகை பின்னர் சில குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார் தமிழ் திரையுலகில் தமிழ் வார்த்தைகளை மிகச் சரியாக உச்சரிப்பதிலும் பாத்திரமாக தன்னை மாற்றிக்கொள்ளும் அரிய திறமையாலும் நன்கு அறியப்பட்டவர்